இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அஞ்சு விசிலுக்கு அப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா பாருங்கள், நல்லா கிரேவி வந்து நல்லா கெட்டியாக வந்திருக்குது. இதுக்கு ச பார்த்திங்கன்னா சைடிஷ் வந்து நான் சப்பாத்தி செஞ்சுருக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்த்திங்கன்னா இந்த காய் கூட்டுக்கு வந்து நான் சப்பாத்தி செஞ்சுருக்கிறேன். இந்த செள செள காய் கூட்டுக்கும் சப்பாத்திக்கும் யாருக்கெல்லாம் பிடிக்குன்றதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ வர்றதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you. Hi friends, இந்த பார்த்திங்கன்னா இந்த காய், இந்த நூக்கல் காய் வச்சு நம்ம ஒரு சப்பாத்திக்கு ஒரு குருமா மாதிரி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றதை வாங்க பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது யார் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு எப்படின்னு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா காய் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். தேவைங்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ம் பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடுகு நல்லா வெடிஞ்சு வந்துருச்சு. ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், ரெண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தக்காளி வெங்காயம் வணங்குறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் தனியா பொடி ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு கால் டீஸ்பூன். குழம்பு மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா பெருங்காயம் ஒரு பொடி ஒரு சிட்டிகை போட்டுக்கலாம். மசால் பொடி எல்லாமே நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற காயை இதில் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா ம சிறுபருப்பு, இது சிறுபருப்பு வந்து ஒரு கொஞ்சம் போட்டுக்கிறேன் நான். அப்போ தான் வந்து இந்த கூட்டுக்கு வந்து நல்லாயிருக்கும்.
பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து தேவைங்கிற அளவுக்கு நம்ம கெட் தண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து சப்பாத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா கெட்டியாக வேணும். அதுக்காக நம்ம ஒரு காய் வேகிறதுக்காக மட்டும் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கூட்டு மாதிரி சோ சாதம், சப்பாத்தி இது எல்லாமே வந்து சைட் டிஷ்ஷாக நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். யாரெல்லாம் வீடியோ பார்க்குறீங்களோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ வர்றதுக்கு உங்களுக்கு ஒரு இதாக இருக்கும். நிறைய வியூஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதை வந்து மூடி வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து காய் வேகும்.